அதற்கு தகுந்த அளவிற்கு அவங்களுக்கு ஜோதிடம் பார்க்கலை என்று ஒரு ஆதங்கமாக பேசுகிற நண்பர்களை பார்த்து நாம் கேட்கிறோம். உங்க ஊர்ல பக்கத்துல உண்மையிலேயே நல்லா பார்க்கிற ஜோசியர் இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. உங்களுக்கு நேரம் மிச்சம், காலம் மிச்சம். அங்கே போய் ஈஸியா பார்க்கலாம். அந்த ஊர்லேயே ஒரு சிறந்த ஜோதிடர் இருப்பார், அந்த ஊர்லேயே ஒரு ஃபேமஸான ஜோதிடர் இருப்பார். அல்லது நீங்க வெளியூர்ல வெளிநாடுகள்ல இருந்து நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் இருப்பாங்க. சார், நான் ஆன்லைன்லேயே பணம் கட்டி பார்க்குறேன், சந்தேகங்களை கேட்டுக்கிறவேன், அடிக்கடி அவங்ககிட்ட இதை பற்றி கேட்பேன், எனக்கு சந்தேகம் சொல்லுவாங்க, என் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி அவங்கள்ட்ட கேட்பேன், அவங்க அதுக்கான சொல்யூஷன் சொல்லுவாங்க, அதை வச்சு நான் பண்ணிக்கிறேன் சார், சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை வச்சும் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். அது ரொம்ப சிறப்பானதாக அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏன் அதையெல்லாம் சரியாக பண்ண முடியலை அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி பண்ணீங்கனாலும் அது சிறப்பு. நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்போ நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, ஜோதிடம் பார்ப்பது என்பது எங்களுடைய சிரமமான காலகட்டத்தில், கஷ்டமான காலகட்டத்தில் தான் உங்களை தேடி வர்றோம். அதற்கு சரியான ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்லலை அப்படிங்கிற போது அது எங்களுக்கு வருத்தத்தை தருது. பல நூறு கிலோமீட்டர் பயணித்து உங்களை நேரடியாக பார்க்க வர்றோம். அப்போ நாங்கள் கட்டிய பணத்துக்கான ஜோதிடமாவது நீங்கள் சொல்லப்பட வேண்டும். அதுவும் சொல்லலை. அப்போ நீங்கள் எல்லாமே ஜோதிடத்தை பற்றி யூடியூப்ல விளம்பரமாக பேசுகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் அவர் வச்சார். நியாயமானது தானே.
எங்கோ ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கீங்க. அவங்கள ஆன்லைன்லேயே ஒரு குறுகிய பணத்தை ஐநூறு ஆயிரத்தை வாங்கிட்டு பார்க்கலாம், அதுவும் இல்லை. மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறீங்க, நேரடியாக வரலாங்கிறீங்க. அவங்க கார் எடுத்துட்டு நிறைய செலவு பண்ணி அங்கே வர்றாங்க. அங்கே வந்து பார்த்துட்டு வீடு திரும்புறதுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒருத்தருக்கு செலவு வருது அப்படின்னா, அப்போது ஒரு நாலு ஜாதகம் பார்த்தாங்கன்னா அந்த நாலு ஜாதகத்துக்கும் பன்னெண்டாயிரம் ரூபா அவர் கட்டணும். அப்போ அதற்கு சரியான தீர்வு கிடைக்கலைன்னா அவர்களுக்கு ஆதங்கமாக இருக்குமா இருக்காதா? அந்த ஆதங்கத்தை என்னோடு சிரிச்சுக்கிட்டே அவங்க பேசுறாங்க. சார் இப்படியெல்லாம் நடக்குது சார் அப்படின்னு சொல்றாங்க. இது அக்கறைக்கு இக்கரை பச்சை. உங்க ஊர்ல இருக்கிற நல்ல ஜோதிடர்கள் யாராவது இருப்பாங்க, பிரபலமானவங்க. அவங்கள விட அவங்க பெஸ்டா இருக்குமோ அப்படின்னு நம்ம தேடி போறோம். சரி, இங்கே இப்ப நான் ராமநாதபுரத்துல இருக்கீங்க அப்படின்னா, ராமநாதபுரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இங்க குறைந்த கட்டணத்துல நாங்க ஜோதிடம் பார்க்கிறோம். ஆனா அவங்க அதோட பத்து மடங்குக்கு மேல பணம் கட்டி ஒரு இடத்துக்கு வர்றாங்க ஜாதகம் பார்க்க. இப்போ அவங்க வந்து இங்க போறாங்க, ஈரோடு சென்னைன்னு போறாங்க, அவங்க கோயம்புத்தூர் போறாங்கன்னு வைங்க. திருப்தி இல்லைன்னு திரும்பி வர்றாங்க, ஆயிரக்கணக்கில் செலவழிஞ்சு போச்சுன்னு வர்றாங்க. இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சென்னை அங்க இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் எங்களுக்கு வருது. அப்போ இதுல என்ன சார் இருக்கு? எங்கோ அங்க ஒரு இடத்துல ஒரு பெருசா இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை தானே மக்கள்கிட்ட. அந்த நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு அந்த நம்பிக்கையான விஷயத்தை ஊட்ட வேண்டிய கடமை ஜோதிடர்களுக்கு இருக்கு.